सुख देण वारो, तू ही है यीशु राजा। विनती ٻڌڻ وارو, منهنجو آنسو اگهڻ وارو, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் ஸ்தோத்திரம் ஏசையா. ஒரு நிமிஷம். இப்ப இந்த பாடலை கொஞ்சம் மாத்தி பாட போறோம். ஏன்னா பாட்டு நல்லா தான் பாடியிருக்காரு. ஆவியானவர் ஒரு சில பாடல்களை மாற்றும்படி சொல்லுவாரு. எங்கே ஒரு வேளை நீங்க வியாதியா வந்திருப்பீங்கன்னா, பலவீனத்தோடு வந்திருப்பீங்கன்னா, நான் பாடுறதை கேளுங்க, அதே போல பாடுங்க. நிச்சயமா நீங்க வந்த வண்ணமா போக போறது கிடையாது. இயேசு இங்க நிற்கிறார். ரெண்டு பேர் மூணு பேர் கேட்டார். உங்கள் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். நான் அல்ல, நம்முடைய ஆண்டவர் உங்களை தொட போகிறார். நான் பாடுறதை கவனிங்க. முடிஞ்சா நீங்க இந்த பாட்டை வீட்லயே அப்படி பாடி பழகிக்கோங்க, நல்லது. விண்ணப்பத்தை கேட்டவரே, என் கண்ணீரை துடைப்பவரே, சுகம் தந்தவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை என் கண்ணீரை சுகம் தந்தவரே, உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை துடைத்தவரே, சுகம் தந்தவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே. ஐயா மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே. ஐயா அதிசயம் செய்பவரே. ஐயா அதிசயம் செய்பவரே. எங்கள் விண்ணப்பத்தை எங்கள் கண்ணீரை துடைத்தவரே, சுகம் தந்தவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை, உங்க நோய்களை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சிலுவையில சுமந்துட்டார், முடிந்தது என்று சொன்னார். உங்கள் நோய்களை நீங்க சுமக்க தேவையில்லை. பாடும் பொழுது கண்களை மூடி தேவனை நோக்கி பாட பாட தேவ வல்லமை இறங்கும். ஒரு அக்கினி வரும், உங்கள் மேல் இறங்கும், உங்களை விடுவிக்கிற தேவக்கரம். சுகம் தந்தவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே. ஐயா மனதுருகி, ஆண்டவர் கரத்தை நீட்டி கொண்டிருக்கிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. தேவக்கரம், என் கரம் அல்ல, தேவக்கரம். ஒரு அக்கினி, ஒரு அக்கினி, தேவ அக்கினி ஒவ்வொரு வியாதிஸ்தின் மேல இறங்குவதாக. இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாவதாக. இயேசு உங்களை விடுவிக்கிறார். இயேசு உங்கள் மேல் இறங்குகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுகிற நேரம். ஸ்தோத்திரம் ஏசையா. அன்பு கூருவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூருவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே. பாடுங்க, பாடுங்க, சுகம் தேவை பாடுங்க. உங்களுக்கு விடுதலை வேணுமா? சுகம் வேணுமா? பாடுங்க. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. प्यार कंदस अन्यावधिक, प्यार कंदस अन्यावधिक, आराधना अन्यावधिक, सजो मनसा आराधना, सजो बलसा आराधना, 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 ஆராதனை, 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 ஆராதனை. எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்றதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகள் இங்கு வந்திருப்பது எவ்வளவு நிச்சயமோ, அதை காட்டிலும் நீர் இங்கு இருப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த ஜனங்களை கர்த்தாவே நீங்க தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. வியாதியாய் வந்திருக்கிற பிள்ளைகள் மேல் நேசக்கரம் நீட்டப்படட்டும். உம்முடைய தழும்புகளால் குணமானீர் என்ற வார்த்தையை அனுப்புகிறேன். கர்த்தர் குணப்படுத்துவீராக. எல்லா வித பலவீனங்கள் இயேசு நாமத்தில ஓடட்டும் இயேசு நாமத்தினாலே. சாத்தானின் சகல கிரியைகளை கட்டுகிறோம் இயேசு நாமத்தினாலே. இந்த பகுதியிலே கிரியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற எல்லா பிசாசுகளை கட்டுகிறோம். வான மண்டபத்தில் அலைந்து திரிகிற பொல்லாத ஆவிகள், ஆவியின் சேனைகள் இயேசு நாமத்தில் கட்டப்படட்டும்.
இந்த பிள்ளைகளை நினைத்தருளும். இந்த பகுதியில் ஊழியம் செய்கிற தாசரையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்க, கொடுத்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க. நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். அப்பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் என்பதை பங்கீகரமாக ஒத்துக்கொள்கிறேன். என்னிடத்தில் எந்த மேன்மை இல்லை ஆண்டவரே, தகுதியற்றவன் என்பதை பங்கீகரமாக அறிக்கையிடுகிறேன். எங்கள் கடமை மாத்திரம் செய்திருக்கிறோம். நீங்க செய்த நன்மையை சாட்சியாய் உங்கள் மக்கள் மத்தியிலே கொடுத்திருக்கிறேன். தியானிக்க போகிற வேத பகுதியை உடைய கரத்தில் தருகிறோம். வார்த்தைகளை கேட்கிற உள்ளங்களை கர்த்தர் நினைத்தருளும், ஆசீர்வதியும். விதைக்கப்படுகிற விதைகள் ஒன்று 30ம் 60ம் நூறத்தனையாய் பலன் கொடுக்க கர்த்தர் கிரியை நடப்பிப்பாராக வேண்டிக் கொள்கிறோம். பொல்லாங்கவன் வந்து எடுத்து போடாதபடிக்கு காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும், பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. உட்காருவோம்.